ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம், தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு, பாகம் 3. உங்கள் உணர்ச்சிகளை அடக்க கற்றுக்கொள்ளவும். பதற்றத்தின் மற்றுமொரு முக்கிய காரணம் கனிவற்ற பேச்சு. மற்றவர்களை தாக்கி ஒருபோதும் வம்பளக்கவோ அல்லது பேசவோ வேண்டாம். உங்களையே சீர்திருத்திக் கொள்வதில் மும்முரமாக இருங்கள். கனிவான பேச்சை பயிற்சி செய்யுங்கள். சண்டை கோழியாக இருக்காதீர்கள். உங்கள் கணவனோ அல்லது மனைவியோ கோபப்பட்டு உங்கள் சினத்தை தூண்டினால் மறுமொழி கூறுமுன் அமைதியுறும் வரை வெளியே சென்று வாருங்கள். அவனோ அல்லது அவளோ கடுமையாக பேசினால் அதே போன்று எதிர்த்து பேச வேண்டாம். கோபம் தணியும் வரை மௌனமாக இருப்பது நல்லது. பிடிவாதமாகவோ அல்லது ஆதரவுடனோ இருப்பதை தவிர்க்கவும். ஆனால் அதே சமயம் வாய் சண்டையில் நீங்கள் ஈடுபடுவதிலிருந்து விலகி இருக்கவும். நீங்கள் இருவரும் அமைதியான நிலையை மீண்டும் அடையும் வரை காத்திருக்கவும். உங்கள் அமைதியை பிறர் பறித்து கொள்ள அனுமதிக்காதீர். மேலும் உங்களின் தகாத பேச்சினால் மற்றவர்களின் அமைதியை குலைத்து விடாதீர். பேச்சின் தவறான பயன்பாடு அனைத்து ஆயுதங்களிலும் அதிக ஊறு விளைவிப்பனவற்றில் ஒன்றாகும். நீங்கள் கோபத்திலோ அல்லது அதிக உணர்ச்சி வேகத்திலோ சிலவற்றை நீங்கள் சொல்ல நினைக்காத அர்த்தத்தில் சொல்லிவிட நேரலாம். அதன் பின் அதை எண்ணி பின்னால் வருத்தப்படலாம். ஆனால் மற்றவர் 20 வருடங்களுக்கும் மேலாக அதை நினைவில் வைத்திருக்கின்றார். இந்த வகையில் ஞாபகம் ஒரு தீங்கான பொருள். சரியான வழியில் உபயோகிக்கப்பட்டால் நினைவாற்றல் ஒரு வரப்பிரசாதம். ஆனால் நமக்கு இழைக்கப்பட்டிருக்கும் கெட்ட விஷயங்களின் சேமிப்பிடமாக உபயோகப்படுத்தப்பட்டால் அது தீங்கு விளைவிக்கும். உங்கள் மனைவி உங்களிடம் கோபத்தில் கத்துகிறார் மற்றும் நீங்கள் திருப்பி கூச்சலிடுகிறீர்கள் என்றால் நீங்கள் அதை போன்று இருமடங்கு துன்புறுவீர்கள். ஒருமுறை அவளது கடுஞ்சொற்களாலும் மறுமுறை உங்கள் சொந்த வார்த்தைகளாலும். முதலில் நீங்கள் உங்களையே காயப்படுத்தி கொள்கிறீர்கள். இது முடிவுறும் போது நீங்கள் வெறுமையை உணர்வீர்கள். இதனால்தான் பல விவாகரத்துகள் நிகழ்கின்றன. வெளிப்படையாக சொல்வதனால் மக்கள் தங்களது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் கவலையை கற்றுக்கொள்ளும் வரை திருமணம் செய்யக்கூடாது. கல்விக்கூடங்கள் இளம் மாணவர்களுக்கு இக்கலையையும் மற்றும் அமைதியையும் ஒருமுகப்பாட்டையும் வளர்ப்பது எப்படி என்பதை கற்பிக்க வேண்டும். அமெரிக்க குடும்பம் பிரிவதன் காரணம் இவ்விஷயங்களை கற்பிக்காததே. வீட்டிலும் இல்லை, கல்வி கூடங்களிலும் இல்லை. பதற்றமான செயலுக்கு பழகி போன இருவர் தங்கள் பதற்றத்தால் ஒருவரை ஒருவர் பெரும்பாலும் அழித்துக் கொள்ளாமல் எப்படி சேர்ந்து வாழ இயலும்?
திருமணமான புதிதில் மணமகளும் மணமகனும் சுமூகமாக வாழ்க்கையை நடத்துகின்றனர். சிறிது காலம் சென்ற பின் இருவரின் உண்மை இயல்புகள் வெளிவர தொடங்குகின்றன. அப்பொழுது சண்டையும் பெரும் ஏமாற்றங்களும் ஏற்படுகின்றன. இதயத்திற்கு உண்மையான அன்பு, நட்பு மற்றும் அனைத்திற்கும் மேலாக அமைதி தேவைப்படுகின்றது. உணர்ச்சி வசமாவதன் மூலம் அமைதி அழிக்கப்படும் பொழுது உடற்கோவிலின் புனிதம் கெடுகிறது. ஒரு ஆரோக்கியமான நரம்பு மண்டலமே அனைத்து உடல் உறுப்புகளையும் உணர்வுகளையும் தகுந்த நிலையில் பராமரிக்கும். மேலும் நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க பயம், கோபம், பேராசை, பொறாமை போன்ற பேரழிவை ஏற்படுத்தும் உணர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு இருப்பது முக்கியமாகும். பயத்தை தூக்கி எறியுங்கள். பயப்படுவதற்கு என்ன இருக்கின்றது? இருளை பற்றிய அர்த்தமற்ற அச்சம் அல்லது நடக்கக்கூடும் என்ற விஷயங்களை பற்றி கவலை போன்ற மிகச்சிறிய அளவிலான பயம் கூட உங்களால் கற்பனை செய்ய முடிவதை விட அதிகமாக நரம்புகளை பாதிக்கின்றன. மரணத்திற்கு கூட ஏன் பயப்பட வேண்டும்? இறைவன் அதை அனைவருக்கும் நிகழ அனுமதிக்கிறான். ஆகவே அது கெட்டதாக இருக்க முடியாது. அது ஒரு மிகுந்த ஆறுதல் அளிக்கும் எண்ணம். மரணம் ஒரு புத்துயிரூட்டும் நித்திரை போன்றதே. மற்றும் நீங்கள் நித்திரையை கண்டு பயப்படுவதில்லை அல்லவா? மரணம் ஒரு முழுமையான ஓய்வு. இறைவன் உங்களை இங்குள்ள அனைத்து இன்னல்களிலிருந்தும் விடுவிக்கவும் மேலும் ஒரு புதிய பிறவியில் புதிய ஆரம்பத்தை உங்களுக்கு வழங்கவும் மரணத்தை கொடுக்கின்றான். உணர்ச்சியின் பிடியில் இருப்பது இறைவனை மறுப்பதாகும், மறப்பதும் ஆகும். பயம், கோபம், பேராசை அல்லது ஏதாவது வன்முறையான அல்லது திடீர் தூண்டுதலை ஏற்படுத்தும் உணர்ச்சியின் பிடியில் இருப்பது இறைவனை மறப்பதாகும். உங்கள் உணர்ச்சி வேகங்களை ஆளும் உங்கள் புலன்கள் உங்களது கட்டுப்பாட்டில் இருந்தால் நீங்கள் ஒரு மகான். நீங்கள் உங்கள் புலன்களுக்கு தலைவனா அல்லது அவற்றின் அடிமையா என்று உங்களை விட அதிகம் அறிந்தவர் வேறு எவரும் இல்லை. நினைவில் கொள்ளுங்கள். உங்களின் சுய கட்டுப்பாட்டை மீறும் எதுவும் உங்கள் நரம்பு மண்டலத்தை அழிவிற்கு இட்டுச் செல்கிறது. பேராசைக்காரன் உண்கிறான், சுய கட்டுப்பாடுள்ளவனும் உண்கிறான். ஒருவன் தன் உடல் நலத்திற்காக உண்கிறான், மற்றவன் புலன் மகிழ்ச்சிக்காக அளவிற்கு அதிகமாக உண்கிறான். ஒருவரின் அன்பு இறைவன் மீது அதிகமாகவும் புலன்கள் மீது குறைவாகவும் ஒருமுகப்பட்டிருந்தால் பின் அனைத்து புலன் துஷ்பிரயோகமும் வெல்லப்படும். சபலப்படும் பொழுது இறைவனிடம் பிரார்த்தியுங்கள். சபலத்தை காட்டிலும் உன்னையே அதிக சபலப்படுத்துபவனாக ஆக்குவாய். என்னை எவ்விதம் சோதித்தாலும் சரி இறைவா, நான் உன்னையே பற்றி கொண்டிருப்பேன். உங்கள் நரம்பு மண்டலம் இறைவனின் அமைதி பயக்கும் அன்பான சிந்தனைகளால் நிறைந்திருக்கையில் உங்கள் நரம்புகள் இறை ஆற்றலால் செறிவூட்ட பெறுகின்றன.
பகவத்கீதை அத்தியாயம் 6 ஸ்லோகம் 18. பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், எல்லா ஆசைகளின் பந்தத்திலிருந்தும் விடுபட்டு நன்கு அடக்கப்பட்ட மனம் ஆன்மாவில் நிறைவேறுகின்ற போது யோகியானவன் இறை ஐக்கியம் எய்தியவன் எனப்படுகிறான். திரைப்பட நட்சத்திரங்களும் மற்றும் பொழுதுபோக்கு துறை கலைஞர்களும் அமெரிக்காவின் அழகான மக்கள் என்று கருதப்படுகின்றனர். ஆனால் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கைகள் பெரும்பாலும் வேதனை மற்றும் பல விவாகரத்துகளின் அலங்கோலமாக இருப்பது ஏன்? அவர்களில் பெரும்பாலானோர் புலன்களை தவறாக பயன்படுத்தி நரம்பு சக்தியை விரயம் செய்து வாழ்கின்றனர். மிதமிஞ்சி உண்பது, வரைமுறையற்ற மது, போதைப் பொருட்களின் மதிமயக்கம் ஆகிய அனைத்தும் ஒரு போலி இன்பத்தை உருவாக்குகின்றன. இறைவனம் மட்டுமே ஒருவர் அனைத்து ஆசைகளும் நிறைவேற காண்கின்றார். இறைவனிடம் மட்டுமே ஒருவர் எந்த ஒரு புலனின் மூலமாகவும் ஒருபோதும் அடைய முடியாத என்றும் புதிய ஆனந்தத்தை காண்கிறார். நீங்கள் புலன்களின் எந்த தவறான பயன்பாட்டின் பிடியிலும் சிக்கியிருந்தால் இதன் பொருள் அவற்றில் ஏதேனும் ஒன்று கூட உங்கள் விடுதலையை தொடர்ந்து உறுதிப்படுத்துங்கள். இப்பழக்கத்தால் நான் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கவில்லை. இறைவனுக்கான எனது அன்பு ஒப்புயர்வற்றது, வேறு எதற்காவதை காட்டிலும் மிகவும் உயர்ந்தது. ஆசையும் பாசமும் பதற்றத்திற்கு உணவளிக்கின்றன. ஆசையும் பாசமும் பதற்றம் எனும் நோய்க்கு உணவளிக்கின்றன. நீங்கள் ஏங்கும் பொருட்களை பெறுகின்ற பொழுது நீங்கள் களைத்து போய் விடுகின்றீர்கள். ஆசையற்ற பற்றற்ற நிலை என்பது உடைமைகளுக்கு அடிமையாகும் கொடுங்கோன்மையிலிருந்து விடுதலையாகும். என்சினிடிஸ் எத்தனை அழகா என்று ஒவ்வொருவரும் சொல்கின்றனர். நான் அதை விரும்புகிறேன். ஏனென்றால் பெரும் கடலும் நீலவானமும் இணையும் அடிவானத்தின் பீடத்தில் நான் இறைவனை காண்கிறேன். இந்த ஆசிரமம் எனக்கு கொடுக்கப்பட்ட பொழுது 7 நாட்களுக்கு அங்கே நான் பெருமகிழ்ச்சியில் திளைத்தேன். பின்னர் நான் உடைமையின் எல்லா உணர்விலிருந்தும் என்னை அகத்தே விடுவித்துக் கொண்டு அதை இறைவனுக்கு அர்ப்பணித்தேன். இப்போது நான் மற்றவர்களின் ஆனந்தத்தின் மூலம் அதை மகிழ்ந்து அனுபவிக்கிறேன். நான் ஆசைப்பட்டிருந்த ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்தியாவில் இல்லாத அனைத்து வசதிகளும் இங்கே அமெரிக்காவில் உங்களிடம் இருக்க காண்கிறேன். ஆனாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை. நான் இப்போது வேண்டிக் கொள்வது இந்தியா அதிகமாக மேலை நாட்டு நாகரிகமயமாக கூடாது என்பதுதான். இந்தியா மற்றும் அமெரிக்கா இரண்டுமே இரு எதிரெதிர் முனைகளை வெளிப்படுத்துகின்றன. சமநிலை தேவை. இந்தியா ஆன்மீகத்தால் மாற்றியமைக்கப்பட்ட அமெரிக்க நாகரிகம். ஒவ்வொரு நாடும் அமெரிக்கா பெற்றுள்ள லோகாயத நன்மைகளை விரும்புகின்றன. ஆனால் ஒவ்வொரு நாட்டிற்கும் தேவையான ஆன்மீக உணர்வு நிலை இந்தியாவில் காணப்படுகின்றன.
அமெரிக்காவில் வாழ்வு முன்பை விட எளிதாகி கொண்டிருக்கின்றது. அது நல்லதே. மிக அதிகமான உடைமைகளை பராமரிக்க அதிக நேரமும் சக்தியும் தேவைப்படுகின்றது. உண்மை என்னவென்றால், எவ்வளவு அதிகம் தேவையற்ற தேவைகள் உங்களிடம் இருக்கின்றனவோ அவ்வளவு குறைவான அமைதியை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். மற்றும் எவ்வளவு குறைவாக நீங்கள் உடைமைகளால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறீர்களோ அவ்வளவு அதிகம் மகிழ்ச்சியை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். எளிமையாக வாழ்வது, அமைதியாக வாழ்வது, நல்ல புத்தகங்களை படிப்பது, மலிவான நாவல்களை ஒருபோதும் படிக்க வேண்டாம். அமைதியை பயிற்சி செய்வது, மேலும் அதிக நேரம் தியானம் செய்வது ஆகியவை ஆன்மீகத்தை வளர்க்கும் வழியாகும். சீரான சீதோஷ்ண நிலையும் இயற்கை வளங்களும் கொண்ட கலிபோர்னியா எளிமையான வாழ்க்கையை மேற்கொள்ள பொருத்தமான இடம். மேலும் இங்கு சிறந்த ஆன்மீக புத்தெழுச்சி ஏற்படும். செல்வத்தை பற்றிய சரியான மனப்பான்மை மக்கள் துறவு என்ற எண்ணத்தை ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றனர். இருப்பினும் அவர்கள் அழியக்கூடிய பணத்திற்காக உண்மையான மதிப்புள்ள நிறைய விஷயங்களை, முக்கியமாக மன அமைதி மற்றும் சில சமயங்களில் தங்களது வாழ்க்கைகளையே கூட துறக்கின்றனர். செல்வ வளம் உங்களிடமிருந்து பறித்து கொள்ளப்படலாம் அல்லது நீங்கள் மரணத்தின் மூலமாக அதனிடமிருந்து பறிக்கப்பட்டு விடலாம். நீங்கள் அதை உடன் எடுத்து செல்ல முடியாது. பணத்தின் ஒரே பயன் தானும் மற்றவர்களும் நலமுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்க நன்மை செய்வதுதான். தேவையுள்ளவர்களை மறந்து தங்களின் சொந்த பாதுகாப்பு மற்றும் வசதிகளை மட்டுமே எண்ணுபவர்கள் ஏழ்மையை நாடிக்கொண்டிருக்கின்றனர். அது அவர்கள் மீது எப்பொழுதாவது திணிக்கப்படும். செல்வத்தால் நன்மை செய்யாது. அதை சுயநலத்துடன் விடாது பற்றி கொண்டிருப்பவர்கள் அடுத்த பிறவியில் வளமையை ஈர்க்க மாட்டார்கள். அவர்கள் செல்வந்தர்களின் அனைத்து ஆசைகளையும் கொண்ட ஏழைகளாக பிறக்கின்றனர். ஆனால் தங்களின் செல்வத்தை பகிர்ந்து கொள்பவர்கள் எங்கு சென்றாலும் செல்வத்தையும் அபரிமிதத்தையும் ஈர்ப்பார்கள். நீங்கள் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள கற்றுக்கொண்டால் இறைவன் எப்பொழுதும் உங்களுடன் இருக்க காணலாம். அவன் ஒருபொழுதும் உங்களை விட்டு செல்ல மாட்டான். நீங்களும் ஒருபொழுதும் அவனை விட்டு செல்ல மாட்டீர்கள். அவனை சார்ந்திருங்கள். அவன் உங்களை பாதுகாப்பான். உங்களுடைய உயிரே இறையாற்றலால் நேரடியாக தாங்கப்படுகின்றது என்பதை மறவாதீர். உங்களது பகுத்தறிவு, இச்சாசக்தி, செயல் ஆகியவை இறைவனை சார்ந்திருக்கின்றன என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்திருக்கும் பொழுது நீங்கள் இறைவனால் வழிநடத்தப்படுவீர்கள் மற்றும் உங்களின் வாழ்வுடன் அவனுடைய எல்லையற்ற பெருவாழ்வுடன் ஒன்றாகி இருப்பதை உணர்வீர்கள். சுயநல ஆசைகளால் உந்தப்பட்ட ஒருவர் இறைவனின் படைப்பு என்ற நாடகத்திற்கு உதவி செய்வதில் தனக்கு தரப்பட்டுள்ள பாத்திரத்தை புறக்கணிக்கின்றார். தனக்காகவே வாழ்பவர் ஆசை வலைகளை பின்னிக் கொண்டு அந்த வலைகளில் சிக்கிக் கொள்கிறார். ஆனால் இறைவனுக்காக செயல்புரிந்து கடமையாற்றுபவர் சுதந்திரமாக இருக்கிறார். நீங்கள் இப்பூமியில் இருப்பது ஏனென்றோ, அல்லது ஆணாகவோ இல்லை பெண்ணாகவோ இருப்பது ஏனென்றோ, அல்லது நீங்கள் இவ்வாறு இருப்பது ஏனென்றோ உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய விருப்பப்படி வாழ்வதற்காக நீங்கள் இங்கே இருக்கவில்லை. இறைவனின் சித்தத்தை நிறைவேற்றவே நீங்கள் இங்கே இருக்கின்றீர்கள். உங்களுக்காகவே செயல்புரிவதென்பது கட்டுண்டிருப்பதாகும். இறைவனுக்காக பணியாற்றுவதென்பது சுதந்திரமாக இருப்பதாகும். ஆக்கப்பூர்வமான பணி செய்து கொண்டு இவ்வுலகில் பெரிதளவில் செயல்திறத்துடன் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் கடமைகளை முடித்தவுடன் நரம்புகளின் இயக்கத்தை ஓய்வு நிலைக்கு கொணருங்கள். அமைதி என்ற உங்கள் இருப்பின் மையத்திற்கு திரும்பிச் செல்லுங்கள். மனதில் உறுதி கொள்ளுங்கள், நான் அமைதியாக இருக்கிறேன். நான் வெறும் நரம்பு சார்ந்த இயந்திர அமைப்பு அல்ல. நான் பரம்பொருளில் ஒன்றான நான் இவ்வுடலில் வாசம் செய்தாலும் அதனால் பாதிக்கப்படாமல் உள்ளேன். நீங்கள் அமைதியான நரம்பு மண்டலத்தை வளர்த்து கொண்டிருந்தால் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொன்றிலும் வெற்றி காண்பீர்கள். அத்துடன் அனைத்திலும் மேலாக இறைவனை அடைவதில் வெற்றி பெறுவீர்கள். ஓம். தொடரும்.